Tubetamil வணக்கம். ஈரானுடன் தொடர்புள்ள இஸ்லாமிய தலைவர் ஜெர்மனியில் இருந்து இரண்டு வார காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று ஜெர்மனியினுடைய பெருநகரமாகிய ஹம்பர்கினுடைய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இரண்டு வாரங்களில் இவர் மூட்டை முடித்தை கட்டிக்கொண்டு ஈரானுக்கு செல்லாமல் இருப்பாராக இருந்தால் இவருடைய செலவிலேயே இவர் நாடு கடத்தப்படுவார் என்றும் அது தெரிவித்திருக்கின்றது. இஸ்லாமிக் சென்டர் ஹம்பர்க் என்று கூறப்படுகின்ற ஐ இசட் எச் இவர் முன்னணி தலைவராக இருக்கின்றார். இவர் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கேமானியுடன் நேரடியான தொடர்புடைய ஒருவராக இருப்பதாக ஜெர்மனி கூறுகின்றது. மேலும் ஈரானினுடைய ஈவிரக்கமற்ற செயல்களுக்கு இவர் துணை போவது மாத்திரம் அல்லாமல் ஹம்பர்க்கில் இருக்கின்ற மிக பழைய இஸ்லாமிக் சென்டரில் இருந்து ஈரானுக்கான பிரச்சாரங்களை செய்து வருவதிலும் இவர் முன்னணியான ஓர் ஆளாக இருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் ஜெர்மனியில் இருக்க முடியாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. Islamic centre Hamburg I Z H ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் செயற்பட முடியாது என்று தடுக்கப்பட்டதன் பின்னதாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாமிய கடும்போக்குவாதத்திற்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஹம்பர்கினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிக்கின்றது. இது இவ்விதம் இருக்க கொழும்பு துறைமுகத்தில் சீன இந்திய போர்க்கப்பல்கள் சென்றிறங்கி இருப்பதாகவும் முரண்பாடுடைய இரண்டு நாடுகளினுடைய போர்க்கப்பல்கள் இலங்கை சென்று இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. தமிழகத்தில் இந்தியா சீனா இடையே முரண்பாடு நிலவுகின்றது. இருப்பினும் போர்க்கப்பல்கள் அங்கு சென்றிருக்கின்றன. அவற்றிற்கு இலங்கை அரசு வரவேற்பு வழங்கியிருக்கின்றது. இந்திய கப்பல் முதலில் கடந்த திங்கட்கிழமை அன்று சென்றிருக்கின்றது. பின்னர் சீனாவினுடைய மூன்று போர்க்கப்பல்கள் சென்றிருக்கின்றன. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? இந்தியா தன் வழி செல்லும், சீனா தன் வழி செல்லும். இலங்கை விவகாரத்தில் தாங்கள் இருவரும் மோதிக்கொள்ள எந்த தேவையும் இல்லை என்று சீனாவினுடைய தூதுவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிடம் நூற்றி நாற்பது போர்க்கப்பல்கள் இருக்கின்றன என்றும் சீனாவிடம் முன்னூற்றி அறுபது போர்க்கப்பல்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் இருக்கின்றது என்றும் சீனா கடல் படையை மிக மிக வேகமாக முன்னேற்றி வருகின்றது என்றும் இந்திய பத்திரிகை ஒன்று எழுதியிருக்கின்றது. டெலிகிராம் சமூக வலைதளத்தினுடைய அதிபர் பவல் துரோவ் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ஐந்து மில்லியன் யூரோ பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு நிபந்தனை, இவர் பிரான்சை விட்டு வெளியேற முடியாது என்று விடுதலை நடைபெற்றிருக்கின்றது. டெலிகிராம் செயலியில் அரங்கேறும் விடயங்கள் குறித்த இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய தகவல்களை தரும்படி பிரான்சிய அரசு இவரிடம் கோரிய பொழுதும் இவர் சரியான முறையில் அதை ஒப்படைக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் சிக்கல் இருப்பதாகவும் இவர் தன்னுடைய மகனை துன்புறுத்தியதாகவும் இவருடைய முன்னாள் மனைவி சுவிட்சர்லாந்தில் இருந்து இவருக்கு எதிரான முறைப்பாடுகளை கொடுத்திருப்பதனாலும் பல்வேறு சிக்கல்கள் இவருக்கு தனிமனித வாழ்க்கையில் இருக்கின்ற காரணத்தினால் இவர் இந்த விவகாரத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் இதற்கு பின்னால் ஓர் அரசியல் விளையாடுகின்றது என்று விமர்சனங்கள் வந்தாலும் பிரான்ஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய சீன போர்க்கப்பல்கள் இலங்கை சென்றடைந்திருக்கின்ற நிலையில் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித்குமார் டோவல் இலங்கையை சென்றடைந்திருக்கின்றார். இந்தியாவையும் இலங்கையையும் எப்படி இணைக்கலாம் என்பதில் வீதி ரீதியாக, ரயில் வண்டிகள் ரீதியாக, மின்சார ரீதியாக, எரிபொருள் ரீதியாக இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று இந்தியாவினுடைய எண்ணங்கள் அடங்கிய தீர்வு திட்டம் ஒன்றை இலங்கையிடம் வழங்கியதாக கூறப்படுகின்றது. இதன் மூலமாக இலங்கையினுடைய வருடாந்த பொருளாதார வளர்ச்சியை மூன்று வீதத்தில் இருந்து ஆறு வீதமாக உயர்த்தலாம் என்றும் பேசப்பட்டிருக்கின்றது. Tamil தேசிய கட்சிகளினுடைய தலைவர்களை அவர் சந்தித்து பேசுவார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவில் ஜனாதிபதி தேர்தல் களை கட்டி இருக்கின்ற வேளையில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித்குமார் டோவல் விஜயம் மிக முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.